கிளம்புறாங்க. அதை லைவ் போடுறோம்.
எங்கே மணக்குது ஐயப்பன் மலையில? காட்டுமல்லி மாட்டுமல்லி எங்கே மணக்குது? எங்க கருணாகரன் மூர்த்தியின் மேலே மணக்குது. குங்கும சவ்வாது எங்கே மணக்குது? எங்க மங்கள மூர்த்தியின் மேலே மணக்குது. அத்தர் புகை வகைகளை எங்கே மணக்குது? எங்க அச்சன்கோவில் அரசனின் மேலே மணக்குது.
ஆ பார்க்குறேன். முடியுப்பா.
குழந்த மாதிரி குழந்த எங்கே மணக்குது? எங்க குளத்த புள்ள பாலகனின் மேலே மணக்குது. பன்னீரும் கஸ்தூரி எங்கே மணக்குது? எங்க பந்தளத்தை செல்வனன் மேலே மணக்குது. பரிமள சாம்பராணி எங்கே மணக்குது? எங்க எரிமேலி சாத்தாவின் மேலே மணக்குது. சாம்பராணி வாடையது எங்கே மணக்குது? எங்க சபரிமலை உச்சினின் மேலே மணக்குது. என்ன மணக்குது? எங்கே மணக்குது? எல்லாம் மணக்குது எங்க ஐயப்பன் மலையில. கற்பூர வாடையது எங்கே மணக்குது? எங்க காந்தமலை உச்சினின் மேலே மணக்குது. பங்கார நெய் மணமும் எங்கே மணக்குது? எங்க தேங்காயின் திருவுருவின் மேலே மணக்குது. பங்கார நெய் மணமும் எங்கே மணக்குது? எங்க தேங்காயின் திருவுருவின் மேலே மணக்குது. என்ன மணக்குது? எங்கே மணக்குது? நல்லா மணக்குது எங்க ஐயப்பன் மலையில. ஐயப்பா ஓடிவா சாமியே, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவாங்க ஐயப்பா.
ஓடிவா சாமியே ஓடிவாங்க ஐயப்பா, பக்தர்கள் பஜனைக்கே ஓடிவாங்க ஐயப்பா. ஓடிவா சாமியே ஓடிவாங்க ஐயப்பா, பக்தர்கள் பஜனைக்கே ஓடிவாங்க ஐயப்பா. சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாராமப்பா பம்பாவாசா பந்தாராசா சாமியே ஐயப்போ வில்லாளி வீரா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ. ஓடிவா சாமியே ஓடிவாங்கய்யப்பா, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவாங்கய்யப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேன் மக்களே. அடுத்த வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனே வந்துடும். லைக் பண்ணுங்க.
ஓடிவா மணிகண்டா ஓடிவா சாமியே ஓடிவாங்கய்யப்பா.
ஸ்க்ரீன் 2 டைம் டச் பண்ணுங்க.
ஓடிவா கணபதியே ஓடிவா முருகானி ஓடிவாங்கய்யப்பா ஓடிவா மணிகண்டா. ஓடிவா கணபதியே ஓடிவா முருகா ஓடிவா மணிகண்டா ஓடிவாங்கய்யப்பா.
Live live.
சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா பம்பாவாசா பந்தாராசா சாமியே. பந்தளத்தை தோட்டத்திலே புப்பரிக்கிற சாமியே புப்பரிக்கிற ஐயப்பா, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவாங்க ஐயப்பா.
லைவும் அப்படியே தானே?
பூப்பறிக்கிற சாமியே பூப்பறிக்கிற ஐயப்பா, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா ஐயப்பா.
இது என்னது?
அவர் சாமி தோட்டத்திலே புப்பரிக்கிற சாமியே புப்பரிக்கிற ஐயப்பா, அவரையே கூட கூட்டி ஓடிவாங்க ஐயப்பா.
சாமி தோட்டத்திலே பூப்பறிக்கிற சாமியே பூப்பறிக்கிற ஐயப்பா, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா ஐயப்பா.
ஓடிவா கணபதியே ஓடிவா முருகையா ஓடிவா மணிகண்டா கூட்டி ஓடிவாங்க ஐயப்பா.
ஓடிவா கணபதியே ஓடிவா முருகா, ஓடிவா மணிகண்டா ஓடிவா ஐயப்பா.
சாமியே சாமியே சாமியே. நானும் மொத்தம் மட்டும் நானும் எனக்கு தெரிஞ்சதான் விட்டு அடிச்சு விட்றேன்.
எல்லாம் சைலண்டா உட்காந்துக்கிட்டீங்க. லைவ் ஓடிக்கிட்டு இருக்குது. சீக்கிரம் ஆரம்பிங்க. உங்களை நம்பி லைவ் வீடியோ போட்டா எதுக்கு பிரயோஜனம் இல்லை எனக்கு? சீக்கிரம் ஆரம்பிங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குது, ஆரம்பிச்சு விடுங்க. ஆ? வீடியோ லைவ் போயிட்டு இருக்குது, ஆரம்பிச்சு விடுங்க.
அப்படியே லைவ்ல பார்த்துலாம் போனோம்னாங்க. உடனே போட்டு விட்டுருவேன்.
ஹலோ ஏண்டா? நானா? நாங்கள் கலையரில் தான் இல்லையா?
எங்க போறாரோ?
ஃபிட்டிங்கோட 5300 கொடுத்தேன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டு 1.5 இன்ச்சு 5300.
யாரு?
எவ்வளோ எவ்வளோ?
ஈஸியா போன் பண்ணு.
அப்படியா? அப்படியே வண்டி டேங்கரில் போயிடும். எது 2000 ரூபாயோ 2000 ரூபாயோ 1800 ரூபாயோ என்னமோ.
உன் சுவாமியே சுவாமியே
ஆ சாதா டோர் ஃபிட்டிங்கோட அது 2000 ரூபான்னு நினைக்கிறேன் அந்த டோர்.
உன் சுவாமியே. காவி உடை அணிந்தவரா முருகையா, கருப்பு உடை அணிந்தவரா ஐயன்னையா.
மெல்லிஸு இது 2800 ரூபாய் என்னமோ சொன்னானுங்க. நான் மொத்தமாக 5800 ரூபா கொடுத்தேன்.
காவி உடை அணிந்தவரா முருகையா, கருப்பு உடை அணிந்தவரா ஐயன்னையா.
நான் அப்ளிகேஷன் கொடுத்து பண்ணுறது சரவணன் தான் பண்ணுறாரு. ஆ ஆ ஆ நானா இந்திக்காரன் கடையில்
காவி உடை அணிந்தவரா முருகையா, கருப்பு உடை அணிந்தவரா ஐயன்னையா.
கரெக்டாக லேடிஸ் ஸ்கூல் இருக்குதுல்ல பரமலம், அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு ஹிந்திக்காரன்ப்பா,
கருப்புடை அணிந்தவனே ஐயனையா.
ஆறு படைக்கு அதிபரா முருகையா, ஐந்து மலை அதிபரா ஐயனையா.
அவன்கிட்ட அவன்கிட்ட தான் எடுத்தேன்.
காவி உடை அணிந்தவரா முருகையா, கருப்பு உடை அணிந்தவனா ஐயப்பா.
பாத்ரூம் டோர் எடுத்தாங்களா? பாத்ரூம் டோர் எடுப்பாங்க, கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க.
காவி உடை அணிந்தவனா முருகையா, கருப்பு உடை அணிந்தவனா ஐயனையா.
நான் எவ்வளோ எடுத்தேன்? நான் அதிகமாக தான் கொடுத்து எடுத்தேன். என்ன பண்ணுறது?
காவி உடை அணிந்தவனா முருகையா, கருப்பு உடை அணிந்தவனா ஐயனையா.
5300, 5200 அந்த செலவு. வண்டி இப்போ என்ன உடம்பு நடுவுலையும் நிறுத்த முடியாது.
ஆறு படை அதிபரா முருகையா, ஐந்து மலை அதிபரா ஐயனையா.
இப்போ போய் இது பேர் சாமானிய
பழனியிலே ஆண்டியா முருகையா, பந்தளத்தில் அரசனா ஐயனையா.
இது
காவி உடை அணிந்தவனே முருகையா, கருப்பு உடை அணிந்தவனே ஐயனையா.
வீரபக தோழனா முருகையா, வாவரின் தோழனா ஐயனையா.
உடை அணிந்தவனே முருகையா, கருப்பு உடை அணிந்தவனே ஐயனையா.
ஐகரன் தம்பியரா முருகையா, ஆறுமுகன் தம்பியரா ஐயனையா.
ஒரு இஞ்சி எடுத்து வந்து 2000 ரூபாய் 2200 சொன்னோம். இது வந்து 1.5 இன்ச்சு மொத்தமாக 2700 இது ரோடு
உடை அணிந்தவனே முருகையா, கருப்பு உடை அணிந்தவனே ஐயனையா.
பஞ்சாபுரம் பெரியம்மா முருகையா, பனங்கா பிரியனா ஐயனையா.
காவி உடை அணிந்தவனே முருகையா, கருப்பு உடை அணிந்தவனே ஐயனையா.
காவி உடை அணிந்தவரா முருகையா, கருப்பு உடை அணிந்தவரா ஐயனையா.
காவி உடை அணிந்தவனே முருகையா, கற்புடை அணிந்தவனா ஐயனையா.
நாளைக்கு தான் நம்ம போட போகணுமா? ஓப்பன் பண்ணி ஆ
சூரனையே வென்றவனா முருகையா, மகிஷிய வென்றவனா ஐயனையா.
இது என்ன உங்களுக்கு மட்டும் தான் வருது?
காவி உடை அணிந்தவனே முருகையா, கற்புடை அணிந்தவனே முருகையா.
உங்க வெப்சைட் மட்டும் வந்துட்டே இருக்குது. அடுத்து விடு, ஏதோ ஒன்று சும்மா இருக்கிறதுக்கு என்ன வேலை?
சரணகோச பிரியனா சங்கீத பிரியனா முருகையா, சரணகோச பிரியனா ஐயனையா.
ஏதோ ஒன்று பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்கண்ணா. லைவ் வீடியோ போகுது.
காவி உடை அணிந்தவனே முருகையா, கற்புடை அணிந்தவனே முருகையா.
ஆமா, இந்த வீடியோ அப்படியே எனக்கு லைவ் போட முடியாதா? நீ போடுற லைவ் அப்படியே எனக்கு மாற்ற முடியாதா?
மயில் மேல் வருபவனே முருகையா, வன்புலி மேல் வருபவனே ஐயனையா.
காவி உடை அணிந்தவனே முருகையா, கற்புடை அணிந்தவனே ஐயனையா.
வேலாயுதம் கொண்டவரா முருகையா, வில்லையம் கொண்டவரா ஐயனையா.
குடுத்தியா தான் நான் வருவேன், குடுத்தியா தான் நான் வருவேன்.
காவி உடை அணிந்தவனே முருகையா, கற்புடை அணிந்தவனே முருகையா.
நீங்க அதெல்லாம் யாரையும் வியாபாரத்துக்கு விட மாட்டேன்னு சொல்லுவேன்.
அபிஷேக பிரியனா முருகையா, அலங்கார பிரியனா ஐயனையா.
வண்டியிலே வரல வர்றேன்.
காவி உடை அணிந்தவனே முருகையா, கற்புடை அணிந்தவனே ஐயனையா.
காவடி பிரியனா முருகையா, இருமுடி பிரியனா ஐயனையா.
உண்டியில இல்ல, என் வண்டியில நான் போட்டு வச்சுக்கிறேன். நான் உண்டியில போறதான் கொண்டு போய் ஊருக்கு போனா தள்ளி போட்டுருவேன்.
உடை அணிந்தவனே முருகையா, கற்புடை அணிந்தவனே ஐயனையா.
அந்த சில்லறெல்லாம் ஒரு ரூபா தான் இருக்கு.
பழனி மலையில் இருப்பவரா முருகையா, சபரிமலையில் இருப்பவனா ஐயனையா.
சீக்கிரம் சீக்கிரம் சத்தமா பாடுங்க. 9 பேர் லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
காவி உடை அணிந்தவனா முருகையா, கற்புடை அணிந்தவனா ஐயனையா.
சுவாமி சுவாமி.
சரணமையப்பா.
அடுத்த பாட்டு ஏனா, அடுத்த பாட்டு லைவ் உங்களை நம்பி 9 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கண்ணா.
ஓய், 9 பேர் பாக்குறான்.
இந்த நேரத்துல உள்ள 4 பேர் பாத்துட்டு இருக்கிறாங்க சாமி.
இது என்ன கையை தட்ட மாட்டேங்குதுல கரெக்டா ஒண்ணு நான் பாடி புடிச்சு கொடுத்தா அதை தட்டினா தானே பட்டு போட்டு போட்டுன்னு
அது 4 பேர் லைக் வேற பண்ணிட்டாங்க.
உங்க மெட்டுக்கெல்லாம் அங்க யாருமே ஒண்ணுமே பண்ண முடியல.
கருத்தால சாமி பத்து ரெண்டு வார்த்தை சொல்லு பாரு, அதை மட்டும்
செல்வராஜ் சாமி.
13 பேர்.
13 பேர் வந்துட்டாங்க. 13 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் ஆரம்பிங்க.
இடையில ரெண்டு சினிமா பாட்டு விடுறியா? இன்னும் 4 பேர்
தெரியாதே. அதை நான் படிச்சதெல்லாம் பாடம் இல்லை.
சரி பாடு ஏதோ ஒண்ணு.
இந்த இருசாமி இந்த சிவன் பாட்டு ஒண்ணு கண்டுபிடிச்சு வச்சுருந்தா அது எங்க போச்சு
நீ நீர் அள்ளி அள்ளி மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கிற, நீ ஆரம்பிங்க.
நம்ம அந்த போறது இல்லையா அந்த பழக்கத்துக்கு நீ அத்தனையே
அங்க பாரு, நீங்க பண்ண வேலையில பாத்துக்கிட்டு இருந்தீங்க எல்லாம் விட்டுட்டு போது போயிட்டாங்க. இன்னும் 5 பேர் தான் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 13 பேர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
நீ லைவ் கொடுக்குற சாமி, இப்படி மேல விளம்பரம் கொடுக்கணும்.
என்னன்னு விளம்பரம் தான் அங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்குறேன்னா இன்னும் என்னதான் அது மாதிரி 5 இன்ச்சு அது 3 பேர் வந்துட்டாங்க. நீ எட்டி பார்த்தோன்னா கம்மல உள்ள உட்காரு, அதுவும் பேர் போறாங்க.
இரு, நான் பண்றேன், நான் பண்றேன்.
லைவ் ஓடிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
எல்லாம் 20 நிமிஷம் ஆயிடுச்சு.
இந்த பாட்டு பாடலாமா?
613.
பாட முடியுமா?
இல்லை, கரெக்டாக விட்டது.
அப்படியே பண்ணுவோம்.
போவாது.
எங்க இருந்து கேளு சாமி, வழிபாட்டு பாட்டு தான் சாமி. எங்க உண்மையான எந்த இடத்துல?
ஆ, இப்போ பண்ணு.
அப்புறமேட்டு 11 மணி ஆகி போச்சுன்னா ஆக்கிற சோறு வேஸ்டா போயிடும்.
ஹலோ,
அப்புறம் எந்த சாமியும்
லைவ் ஓடிட்டு டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, கம்முனு இருக்கணும்.
ஒரு ரீபாட் ஒன்று பிடிச்சி பாடிவிட்டா.
ஒரு
பெரிய பாட்டு 2 நாளைக்கு
ஆ,
என்ன கமெண்ட்
1/2 மணி நேரம் ஆகுது பாட்டு.
மாதிரி பாடு.
பண்ணிட்டு
என்ன கமெண்ட் பண்ணிட்டு அதுல எதா இருந்தாலும்.
ஏற்கனவே 2 நாளைக்கு பாடுறது மாதிரி பாட சொல்றேன்.
ஆ. அட சீக்கிரம் மறுபடியும் பாரு, 5 பேர் வந்துட்டாங்க, சீக்கிரம் பாடுங்க. நீ பாத்துக்கிட்டு இருக்கிறியா இல்லையா?
எம்பி போடு.
அக்கௌண்ட்ல தான் அப்படியே வச்சு தீட்டு. என்ன இதெல்லாம் பண்ணுங்க, பெரிய விஷயமா?
சாமி ஆட்டா
ஆ, யூடியூப்ல பெரிய ஆளாகி போயிட்டு அப்புறம் அது கூட நெட்டு கூட அடிச்சு போய் டேட்டா ரீசார்ஜ் பண்ணி பண்றேன்னா அப்புறம் என்ன ஆகல உனக்கு?
எதுக்கு இன்னைக்கு என்ன?
இல் இல் ஆ, அதான் வந்துடும் போய்.
அதெல்லாம் வரும் போடு.
இல்லைன்னா ரீசார்ஜ் பண்ணிட்டு, இல்லைன்னா போய் செல்லை மாத்திட்டு வந்து 5G வாங்கிட்டு வந்து உட்காரு. ரெண்டுல ஏதோ ஒன்று பண்ணிட்டு.
போறாராமா?
ஆ ஆ,
ஆறு.
லூஸ் தானே. வா பார்ல, நல்ல பெரிய பேட்டை வை. லைவ் வீடியோ போயிட்டு இருக்குது.
எடுத்த அத்தை எடுத்த தொப்பளம் பேசியிருந்தாங்க.
சரி, எப்போரா?
போயிட்டு வந்தா
ம், பொறுமையா வேலை வேலை செஞ்சுட்டு போனதான் செலவு பண்ணிட்டோம்.
எல்லாரும் பாருனா இன்னும் ஒரு
ஆ, இன்னைக்கெல்லாம் மழை இல்லை, வெயில் அடிச்சிட்டு இருக்குது.
அப்படியே ஏத்திக்கிட்டாங்க தெரியல.
ஆ, இல்லை, இன்னும்
9:30 மணிக்கு 9 மணிக்கு வரணும்னு சொன்னீங்க.
அப்புறம் லிஸ்ட்ல இருக்கிறாங்க.
அங்க இந்த ஊரு வரணும்ல முருங்க,
இப்பதான் பாருங்க.
சாமி சாமி
இங்க ஆட்டம் வரும். அதுக்கோசரம் வெயிட்டிங்க. சரி சரி. ஹாய்.
வெளிநாட்டுக்கு வெளியே போய்
அப்படியே
ம்,
என்ன வெளிநாட்டுக்கே வரணும்னு சொல்லு.
தவறு, நீ கையை வைக்காத.
லேட் பண்ணக்கூடாது, லேட் பண்ணக்கூடாது. படபட
நம்ம காலையில வருவாங்க.
ம்.
பாடு, பாட்டு பாடிட்டுமா?
நாங்கள் கமெண்ட் பண்ணோம், திருப்பி அனுப்பணும் நாங்கள் போ.
10 பேர் வந்துட்டாங்க. ஆ, ஆனா கமாண்ட் மட்டும் இவரு மட்டும் தான் பண்றாரு.
இப்போ இன்னொரு ஆள் வந்துக்குது.
இந்த நாலு சொல்லி மட்டும் பிடிச்சிங்க.
நான் 11 ஆயிடுச்சு. அது வேற.
சாமி கன்னிசாமி உட்காந்துட்டே இருக்குது.
இவரையும் ஒரு செல்லு ஒன்று 1000 1500 ரூபாய்க்கு பார்த்து வாங்க, போய் வாங்கிட்டு வந்து பண்ணிட்டு
இந்த சாமி படிக்க தெரியாத சாமி தான் உட்காந்துட்டு இருக்கிறோம்னா படிக்க தெரியாத சாமி
லைக் பண்ணுங்க மக்களே.
பாட்டு கரெக்டா பாடுறீங்க
எப்படி
ஸ்க்ரீன் ரெண்டு டைம் பண்ணுங்க.
பாருங்க.
பாட சொல்லு.
ரெண்டு டைம் ஸ்க்ரீன்.
அவங்களே டச் பண்ணாங்க, எங்களுக்கு என்ன தெரியாமையே இருக்குது.
ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
வீடியோ பாக்குறாங்களா? எங்களுக்கு தெரியாது.
இங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவலிக்குதான்.
இது என்ன போயிடுச்சு அது?
அது கோயிலுக்கு வண்டியில ஏறணும்னா காய்ச்சல் வந்துடும். அதை காதுல போட்டு பேசிட்டு
அந்த பையன் நான் இந்த மாதிரி ஸ்பீக்கர் போட்டு வச்சுக்கிறேன், இது மாதிரி போட்டு வச்சுக்குது. அங்கெல்லாம் எடுத்து செட் பண்ணிட்டு இருக்கிறான். நானும் தான் சொன்னேன்.
எங்க?
சின்னால நான் தான் சொன்னேன். அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு ரெண்டு டூட்டர் நாள் தான் வாங்கிட்டாங்க, ரெண்டு நாலஞ்சு வாங்கிட்டாங்க, வச்சு செட் பண்ணி தரேன் வண்டியில் இருக்கிற மாதிரி இருந்தேன்.
ஆறு.
ஆனா ஆரம்பிக்கு 16 பேர் வந்துட்டாங்க, அப்புறம் எல்லாம் போயிருவாங்க. சீக்கிரம் அரிய
புக்கு பள்ளிக்கூடத்து புக்கு
ஏன் மாரிமுத்து
ஒரே
எடுத்துட்டு வந்து
சாமி
மட்டும் உடனே போயிட்டாங்க.
போக
வளைச்சு வளைச்சு பாந்த பாட்டே தான் பாரு.
அட போனா ஒரே நிமிஷம் சொன்னோடனே 8 பேர் குறைச்சி போயிட்டாங்க.
ஏன் சாமி இப்படி சங்கலம் பண்ற? ஒரு சாமியை கொண்டு போய் கரூர்ல வச்சுக்கிட்டு இன்னும் வரல வரலன்னு.
பள்ளிக்கூடத்து புக்கு பையில வச்சுக்கிட்டு இங்க வந்து புக்கு கேட்டுக்கிட்டு இருந்து யார் தருவாங்க?
இந்த ஒன்னாவது புக்கில் கூட வருது அந்த பாட்டு கூட பாடிச்சாமி தான்.
ஓ ஜனகண மனகண நாயக ஜெய
போட்டால் தான் வாட்ச்.
15
இது போட்டால் தான் வாட்ச் டைம்.
அதுதான் பாடுன்றேன்.
ஆறு நாளைக்கு போய் கல் உடைக்கிறத வச்சு விட்டு நம்ம போட்டு கல் உடைச்சிக்கிட்டு தெரியுறேன்.
இந்த போர் பாட்டு அடிச்சு விடுறேன் பாடு.
கொண்டு போய் ஒரு வாரமா போன வச்சிருவோம், நம்ம போட்டு கல் உடைச்சிருவோம்.
சுவாமியே சுவாமியே சுவாமியே, நாங்க தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பப்ஜி வீடியோ லைவ் பப்ஜி விளாட்றது.
நாங்க தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
நான்லாம் லைவ் இங்க விளையாட முடியாது. எல்லாம் நான் கை மேல வச்சு நான் கம்முன்னு இருப்பேன். ரோட்டை விட்டு வெளியே ஏற மாட்டேன். நேர்ல போனா எங்க அம்மா அவ்வளவுதான் அச்சுக்கோ அச்சுக்கோன்னு விட்டுருவேன்.
நாங்க பம்பையில இறங்கி குளிச்சு போட்டு நாங்க பந்தளத்தை குழந்தைய கண்டோம் ஐயா.
போய் ரூம்ல படுத்துட்டு நான் பாட எடுத்து சாப்பாடு நம்ம பாட்டு பிடிச்சிருவேன். போன் வாங்கினதே நாளைக்கு 3-4 மணி சொல்லிட்டு 3-4 மணி ஆயிடுச்சு.
நாங்க தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
அதிகம் வந்துட்டாங்கன்னா ஒரு கால் கொடுத்து போயிடுவாங்க.
நாங்க பண்புலி மேல் வரும் மணிகண்டனை நாங்க வரங்கேட்டு மகிழ்ந்தோம் ஐயா.
கேக்குதா? பாய்.
தள்ளாடி தள்ளாடி சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
நாங்க பண்புலி மேல் வரும் மணிகண்டனை நாங்க வரங்கேட்டு மகிழ்ந்தோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வரோம் ஐயா.
16 பேர் தான் பாத்துக்கிறாங்க. 16 பேர் கரெக்டாக காட்டுது பாருங்க.
நாங்க தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
அவன் தேங்காய உடைச்ச போட்டு 18ஆம் படி ஏறி வந்தோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வரோம் ஐயா.
நாங்க சாமி திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம் தள்ளாடி தில்லாடி வந்தோம் ஐயா.
நம்ம ஊர் சுத்ததெல்லாம் எனக்கு அந்த இதெல்லாம் போறதுக்கு இது டைமிங் இல்லை. ஊருக்கு போனால் ஊர் சுத்துறது பரவாயில்ல.
நாங்க தள்ளாடி தில்லாடி நட நடந்து நாங்க சபரி மலை நோக்கி வந்தோம் ஐயா.
இந்த குறுக்க இருக்கிற சட்டியை கொஞ்சம் எடுத்தாங்களா பரவாயில்ல. சட்டி தான் நல்லா பப்ளிக்கா தெரியுது. தினேஷ் அப்புறம் சட்டி எடுத்துட்டோன்னே தான் 3 பேர் ஆயிட்டாங்க. படிக்கலாமாண்டா அவனுக்கு சொல்லி கொடுத்து வந்து படிக்கிட்டு இருப்பான். அவன் படிக்கிறான் நான் நம்ப மாட்டான். புக்கு கையிலேயே தான் வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கணும். நல்லா படிக்கணும்னா ஒரு வருஷம் ஆகும். படிக்கிறதெல்லாம் படிச்சுக்கலாம், மனப்பாடம் பண்ணுறது தான். ஆனால் அது கரெக்டாக அதுதான் சுத்தமாக போடாமல் அப்ளிகேஷன் மாதிரி வச்சு படிச்சுக்கிறது.
ம்.
அந்த அப்ளிகேஷன் தனியாக தனியாக அதே இங்கே இருக்கிற குழந்தைங்க அவங்களுக்கு படிச்சு சொல்லிட்டு போயிருக்கு. நாம முன்னாடி சிரமப்பட்டுக்கிட்டு ஒவ்வொரு பேர் படிக்கணுமா சரி போகணும்னு எடுத்து படிச்சுக்கலாம். இல்லையா அதையும் போட்டா படிச்சு வச்சு படிச்சுக்கலாம்.
பாசி படர்ந்த மலை முருகையா,
நான் ஊர் வந்தால் தான் ஆரம்பிப்பாங்க வேலையை.
பாசி படர்ந்த மலை முருகையா,
ஆட்டோ
பாசி படர்ந்த மலை முருகையா, உனக்கு பங்குனியில் தேரோடு மலை முருகையா.
13 பேர் 5 பேர் லைக் பண்ணிக்கிறாங்க. பெண்கள் லைக் போட்டுக்கிட்டே இருக்கியா?
பாசி படர்ந்த மலை முருகையா,
சாமியே சரணமையப்பா சொல்லு.
கொடுத்துருங்க.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
வருதா?
ம்.
சண்டை.
என்ன காணா
என்னது அனுப்பணும் பாரு.
டிடி இருக்கிறவங்க வரணும்ல. இதெல்லாம் போய் அடிச்சா தான் முடியும்.
டைமிங் என்ன பாரு.
வா வா, இன்னும் ஒரு பாட்டு பாடுறதுல இங்க இடத்துல இருக்கணும்.
ம், வீடு சொல்லி எடுத்து என்ன?
ஆ வேணாம் வேணாம்.
அவர் இல்லை, நம்ம ஆளுங்க
ஒரு 5 நிமிஷம்
இதை வேற போச்சுன்னா ஓ my God.
இந்த கஞ்சாமி எதுக்கு நீ போய்
நான் முதல் பேசினோட எவ்வளோ நல்லா சவுண்டாக கேட்குதுப்பா.
என்ன பண்ணி வைக்கணும் தெரியாது சாமி. அந்த 3 கிலோ யாரை இல்லையே என்ன மட்டும்
இது நல்லா இருக்குது.
சுவாமியே
டைம் பாஸுக்குன்னா பாட்டு போட்டுட்டு இருக்கோமா?
சாமியே சாமியே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
எல்லாத்தையும்
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லோ முள்ளும் காலுக்கு மெத்த சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
டிஸ்டர்பன்ஸ் நம்ம போகக்கூடாது. சும்மா ஐயோ கத்தணும்.
நெய்யபிஷேகம் சாமிக்கே
ஸ்பீடு ஏத்துங்க, ஸ்பீடு ஏத்துங்க. 26 பேர் பாக்குறாங்க,
ஐயப்பன்மார்கள் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார்.
26 பேர் பாக்குறாங்க. ஸ்பீடு ஏத்துங்க. உங்களையும் 26 பேர் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் ஸ்பீடு ஏத்துங்க.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்தோம்.
அது அப்படியே அதில் இருந்தே லைவ் போடுறது, ஃபோனுக்குள்ளே லைவ் விட்டுரும்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
அதுக்கு ஒரு தனியாக ஒரே நம்ம ரீசார்ஜ் பண்ணணும். எல்லாத்துக்கும் அவன் நாகராஜ் வந்தானா கரெக்டாக இருக்கும். அவன் அதே வேலையை பார்த்துட்டு கோயிலுக்கு அந்த பஸ்ஸில் உட்காந்துட்டு இருக்கிறாப்புல தம்பி.
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அரும நண்பனாய் பாவனை தொழுது ஐயன் அருள்மலை ஏறிடுவோம்.
ஒரு எத்தனை பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க பத்தியா? பண்ணிடுவோமா? ஆமா,
அழுதோ
ஐடி அனுப்ப முடியுமாப்பா?
அழுதோ ஏற்றம் ஏறும் போது ஹரிகர மகனே செல்வார் வழி
ஐடி அனுப்பிடுவோம். நாங்களே லைவ் போட்டுக்கிறோம் பாருங்க. நீங்க மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படிங்க?
ஐயன் பண்பலை ஏறி வந்திடுவார்.
யாரும் அனுப்பல. இந்த ஒன்றா லைவ் போட்டுக்கிறா.
கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார். மலை இறக்கம் வந்தவுடன் கருணது பம்பை கட்டிடுவார்.
போடுற லைவ் நல்லா எப்படி நம்மளும் அனுப்பணும் ஏதோ ஒன்று
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கர மகனை கும்பிடுவோம், சங்கடமின்றி ஏறிடுவோம்.
சொல்லுவாங்க. ஆனா இப்ப வேற மாதிரி சொல்றான் பொம்பளை.
சிவபாலனும் ஏறிடுவார்.
இப்பதான் கொஞ்சம் ரெடி மாதிரி
கால பகவான் நமக்கு அருள் காவலனாய் இருப்பார்.
நம்மளை தாண்டி இருக்கு.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. தேக பலந்தான் என்றால் அவரு தேகத்தை தந்திடுவார். பாத பலந்தான் என்றால் அவரு நல்ல பாதையை காட்டிடுவார்.
அவருக்கு தெரிஞ்சவங்க மட்டும் படிக்கிறாப்ப சரியில்லை. வேணாம் போ. நம்ம அடுத்த இதுல போய் உட்காருப்போம்.
சபரி பீடமே வந்திடுவார். சபரி அன்னையே பணிந்திடுவார்.
நல்லா லைவ் இது
பள்ளிக்கட்டு
இது மாதிரி பேர் எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
போட்டே வணங்கிடுவார். 18 படி மீது ஏறிடுவார். கரி மீது ஏறிடுவார். கரியன அவரு காட்டிடுவார்.
இவங்க வர்றது 10 பேருக்கு மேல பார்க்க மாட்டேங்கிறாங்க.
முகம் கண்டே மயங்கிடுவார். ஐயன் துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார்.
நாளைக்கு நான் கரண்ட் உடைக்கிறத படிச்சு லைவ் போடலை. நாளைக்கு மிஷினை பிடிச்சி கட்டி பிடிச்சி கிடக்குறேன். நான் மொத்தம் 6 மணிக்கு லீவ் போட்டு விட்டு உட்காந்துக்கிறேன்.
தேகபலந்தான் சாமிக்கம்மா, தேகபலந்தான் சாமிக்கே.
10 மணி வரைக்கும் ஓட்டுவேன்.
கூடிக்கொண்டு ஐயன்.
சாமி சாமி
சாமி சாமி.
இந்த விளம்பரம் என்ன இருக்குது?
சாமி, இந்த சாமிக்கு எதிர்பார்க்கலாம் நம்ம.
லைக்கு போடு, லைக்கு போட்டு ஜெயந்தாரணம் போட்டுருக்குறாங்க.
சாமி சாமி தான் வந்திருக்கோம். எதுக்கு
அவசரப்படாத. உங்க சாமியில இன்னும் வரல, வரட்டும்.
லைவ் போட்டாதான் பணம் சம்பாதிக்கிறதா?
சாமி அப்புறம் ஆக்கி வச்சு தோசை நல்லா சாமி போயிருந்தாங்க. கம்முன்னு சாமி, இதெல்லாம் வேஸ்டா கொண்டு வந்து 10,000 ரூபாய் செலவு பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் அந்த சோத்தை என்ன பண்ணுவேன்?
நான் ஒரு ஆள் சவுண்டு மட்டும் இன்னும் வரவே இல்லை. மாயண்ணன் எங்க போனாரு? மாயண்ணன் சவுண்டே வரல.
மாயண்ணன் சவுண்ட் வரல, மாயண்ணன் பையனும் சவுண்ட் வரல.
கத்த சொல்ல ரெண்டு பேத்தையும். அவங்க நம்பி 19 பேர் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு சும்மா சைல ஆ ஆ லைவ் வீடியோ அதுவும் போயிட்டு இருக்குது.
நீ தம்பியா? நீ தம்பியா? சாமி வேற வேற இருந்தா பாக்க சொல்லு சாமி.
ஆ?
ஆமா.
விளம்பரம் வேற. அதெல்லாம் போட முடியாது. இதெல்லாம் விளம்பரம் இல்லாம அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்பி விட்டுக்குது.
கற்பூரம் வை சாமி.
அந்த சாமி வரதுல மறுபடியும் 500 ரூபாய் கற்பூரம் வாங்கணும். அவ்வளவுதான், கற்பூரம் இல்ல.
நல்லா காய்தான்.
ஆ எங்க?
பாத்தியா?
ஆ எங்கண்ணா? சரி சரி, எங்க வந்துட்டீங்க?
சரி, கண்ணா ஒரு பாட்டு பாடுறேன்.
இதெல்லாம் இல்ல, இதெல்லாம்
என்ன மனப்பாடமா பாடுறேன்.
சாமி கண்ணா புண்ணான்னு பாட்டா சாமி.
ஓவரா தெரியும்.
கண்ணா பின்னான்னு ஒரு பாட்டு பாடுறேன் பாரு, அதுக்கு மட்டும் அடிங்க, கை தட்டுங்க, ஜோரா தட்டணும். ரஷ்யா தட்டணும்.
இல்ல, என்ன பாப்பாத்தி பண்ணது
நான் பாடுற மாதிரி நான் மெட்டு போட்டு பாடுறேன்.
ஆமா, மெட்டு போடுற பாரு நீ.
மெட்டு போடுறேன் பாருப்ப.
அண்ணா புண்ணான்னு பாட்டு உட்காரு சாமி, கை தட்டணும், பயங்கரமா தட்டணும்.
எங்க இருக்கிறீங்களே, எங்க தான் இருக்கிறாங்க. பசி நானும் திண்டு வந்து தான் தெம்பா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
லைவ் கட் பண்ணுங்கப்பா.
அடுத்து என்ன
சாமி கொஞ்சம் தண்ணி விடுங்க.
எல்லாம் எதிர்த்து பாருங்க, எந்திரிச்சு கிளம்பிட்டாங்க.